இந்த Diwakar-லாம் என்னங்க, அவரை பார்த்தாலே வெறுப்பா இருக்குங்க. உண்மையாலுமே அவர் பண்றது காமெடின்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா?
ஒரு ஒரு ரூம்குள்ள போயிட்டு கதவ நல்லா சாத்திட்டு, ஓன்னு ஏன்டா கடவுளே இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழணும் போல இருக்கு. படுத்துறான் பாருங்க. டாக்டர் தான் படிச்சிருக்காரு. கலை உலகத்துல வந்து ஏங்க எங்கள டார்ச்சர் பண்றாரு? எங்களுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குங்க.
ம்.
ரொம்ப வலிக்குது. அது வந்து நம நமக்கு சான்ஸ் வரலன்றது ஒரு வேதனை இருந்தாலும், என்னடா ஒரு திறமையே இல்லாத ஒரு ஆள கொண்டாந்து இப்படி நிறுத்துறாங்களே அப்படின்னும்போது ரொம்ப ரொம்ப மனசு வலிக்குது. அவருக்கு ஒரு தொழில் இருக்கு. எங்களுக்கு தொழில் இல்ல. நீங்க தயவு செஞ்சு அந்த தொழில பாருங்க. எங்க தொழில வந்து எங்க பொழப்ப கெடுக்காதீங்க. நீங்க நடிப்புன்ற பேர்ல எங்களெல்லாம் ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு வர்றீங்க. நெறைய மீடியா பேசியிருக்காங்க. பேசம்போது அவர் என்ன சொல்றாரு, நான் என்ன பார்த்து பொறாமப்படுறாங்க. இன்ஸ்டான்னு ஒரு விஷயத்த கையில எடுத்துட்டு வந்து ஏன் இப்படி கேவலப்படுத்துறீங்க? தில்லாலங்கடி படத்துல பார்த்தீங்கன்னா, அவரோட ஆழ் மனசுல யாரோ டாக்டர்ன்னு மனசுல பதிய வச்சுட்டாங்கன்னுவாங்க இல்லையா? அந்த மாரி அவரோட ஆழ் மனசுல யாரோ நீ ஒரு பெரிய நடிகன்னு சொல்லிட்டு பதிய வச்சுட்டாங்க.
THIRAI MOZHI நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காங்க. ஆக்சுவலா வந்து இவங்க நகைச்சுவை நடிகையா தான் நம்ம ஒரு சில படங்கள்ல பார்த்திருக்கோம். ஆனா இவங்களுக்குள்ள ஒரு டெரர் ஃபேஸும் இருக்கு. இவங்க வில்லியா கூட வந்து நடிச்சிருக்காங்க. Let's welcome actress Premapriya. வணக்கம்.
வணக்கம், வணக்கம். ஆனா ரொம்ப பயம்புறுத்துற மாரிலாம் நீங்க ஆடியன்ஸ்க்கு பேசக்கூடாது. எனக்கு வில்லி எனக்கு நான் எங்கங்க வில்லி நெஜத்துல?
<laughs>
நான் என் <laughs> ரொம்ப சந்தோஷம்.
இப்ப நான் டைரக்ட் பண்ண போறேன். உங்களை நான் வந்து வில்லியா உங்களுக்கு வேஷம் கொடுக்க போறேன்.
வேஷம் எந்த வேஷமா இருந்தாலும் பரவால்ல. நம்ம நடிப்போம்.
ம்.
அது பிரச்சனை இல்ல. ஆனா நெஜத்துல வில்லிலாம் இல்ல. நான் ரொம்ப பாவம்.
ஆக்சுவலா தொட்டி ஜெயா படத்துல தானே நீங்க வில்லி ரோல் பண்ணிருக்கீங்க.
ஆமா, ஆமா.
எப்படி அது?
அது அப்பதான் நான் அப்கமிங்கு.
ஆ.
வந்த புதுசு. எனக்கு சான்ஸ் வேணும் அப்டின்னுட்டு அப்படியே ஒரு ஒரு ஆஃபீஸா அப்படியே தேடி அலையும்போது, தொட்டி ஜெயா படத்துல வில்லி கேரக்டர். ஆ நல்லா நல்லா பண்ணியிருப்பேன்னு தான் சொல்லுவாங்க. நல்லா
இல்ல, உண்மையாலுமே நல்லா தான் இருக்கு. ஆக்சுவலா உங்களோட படங்கள் நம்ம திரைமொழி நேயர்களுக்காக என்னென்ன படங்கள்ல என்னென்ன கதாபாத்திரம் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
கதாபாத்திரம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே காமெடி தாங்க. எனக்கு குடுக்குற அந்த ஒரு சீனா இருந்தாலும், அந்த சீன்ல நான் தான் ஹீரோயின். நான் தான் ஹீரோயின். அந்த சீனுக்கு நான் தான் ஹீரோயின் அப்படின்னு நெனச்சதுனால தான், இப்போ வரைக்கும் டிராவல் பண்ண முடியுது.
ஓகே.
ஆ.
சி பொதுவா பாத்தீங்கன்னா நகைச்சுவைனாலே வந்து கவுண்டமணி சார், செந்தில் சார், soori, அதுக்கப்புறமேல்ட்டு வந்து சந்தானம், முத்துக்கால சொல்லிக்கிட்டே போலாங்க. நிறைய பேர் இருக்காங்க. ஆனா ஃபீமேல் அப்படின்னு பார்த்தா கோவை சரளா மேடத்தை தாண்டி நம்ம யாரையுமே பார்க்க முடியல. ஸோ அந்த விஷயத்த பிரேக் பண்ணி நீங்க வந்தீங்க, புரியுதுங்களா? ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் என்னோட கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன் சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து பெண்களுக்கு வந்து அந்த காமெடி ரோலுன்றதை குடுக்கறதுக்கு அமுக்குறாங்க?
அதுதாங்க எனக்கும் தெரியல. நானும் நெறைய தடவ அந்த கொஸ்டின் வந்து எனக்குள்ள இருந்திருக்கு. ஆ நம்ம நல்லா தான் நடிக்கிறோம். ஆ நல்லா வ ஆ <tsk> பேமெண்ட்டும் வந்து ரொம்ப ஹானஸ்ட்டாலாம் எதுவும் கேட்கறதில்ல. சரி நீங்க குடுங்க, நாங்க வாங்கிக்கிறோம் அப்படின்னு தான் சொல்றோம். பட் ஆனா நம்ம வந்து ஆக்டிங் தான் நமக்கு தொழில். இத விட்டா நமக்கு வேற எதுவும் தெரியாது. அப்போ நம்ம வந்து ஆக்டிங் தான் நமக்கு தொழில்ன்றபோது, நீங்க என்ன பேமெண்ட் எ எங்க ஆஃபீஸ்ல, எங்க கம்பெனில இவ்வளோ தான் மேடம். இது வாங்கிக்கோங்க, அது வாங்கிக்கோங்கன்னு சொல்றாங்க. சரி ஓகேன்ட்டு நாங்களும் வாங்குறோம். ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னே தெரியலங்க. ஃபீமேல் காமெடினாலே அவாய்ட் பண்றாங்க. அது ஏன்னே தெரியல. இன்னைக்கு பாருங்க இன்ஸ்டால வந்து எதேதோ பண்றாங்க. எதேதோ பண்றாங்க. எப்படிலாம் நான் நல்லா பண்றவங்கள தப்பா சொல்லல. ஃபேமிலியா அவங்க நல்லா ஆக்ட் பண்றவங்க, என்டர்டெயின் பண்றவங்கள நான் தப்பா சொல்லல. ஆனா ரொம்ப கேவலமா நடிப்புன்னு ஒரு விஷயத்த வந்து கையில எடுத்துட்டு, ரொம்ப கேவலமா பண்றவங்கலாம் ட்ரெண்டிங் ஆயிடுறாங்க.
ஆமா, நம்ம வாட்டர்மெலன் சுதாகரை சொல்றீங்களா?
அதுதான் ரொம்ப வலிக்குது. அது ரொம்ப வலி
சாரி, திவாகரை சொல்றீங்க. அவர் பேர் கூட என் மைண்ட்ல பதியலங்க.
<laughs> அவரு ஆனா வந்து பாருங்களேன், பதியலன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அந்த வாட்டர்மெலன்றது நமக்கு சைக் ஆகுது இல்லையா?
ஆமா.
அந்த அளவுக்கு யாரு கொண்டு போனா? எதுக்கு தேவையில்லாத நாங்கலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு, அ நீங்க ஒரு ஒரு என்ன சொல்றது? சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்பட்டு நாங்க நானு, soori சார்லாம் அப்படி வந்திருக்கோம். அதே டீம்ல தான் வந்திருக்கோம். நானும் அதே டீம் தான். ஆனா சாப்பாட்டுக்கே கஷ்டம். அஞ்சு ரூபா ஒரு பொட்டலம் சாப்பாடு. அந்த சாப்பாடு சாப்பிட்டு தான் நாங்க வந்திருக்கோம். அதே மாதிரி ஒரு பிரிண்ட் போடணும்னா, நீங்க பார்த்துக்கோங்க, ஒரு ஃபோட்டோ பிரிண்ட் போடணும்னா, ஒரு கம்பெனியில வந்து ஒரு ஃபோட்டோ குடுக்கணும்னா, அது வந்து ஆறு ரூபா சொல்லுவாங்க வெளியே.
ம்.
நாங்க பிரிண்ட் போடுற காலத்துல சொல்றேன். மேக்ஸி சைஸ் ஃபோட்டோ வந்து சிக்ஸ் ருபீஸ். இந்த சிக்ஸ் ருபீஸ வந்து, ஐயய்யோ! அண்ணா நான் ஒரு ரூபா கம்மி பண்ணிக்கோங்கண்ணா, அஞ்சு ரூபாய்க்கு பண்ணுங்கண்ணா. இல்லம்மா இங்கெல்லாம் பண்ண முடியாது. அப்ப நாங்க என்ன பண்ணுவோம், வடபழனியிலேருந்து பஸ் புடிச்சு இளங்கோ ஸ்டுடியோன்னு ஒரு ஸ்டுடியோ இருக்கு. ராம் தியேட்டருக்கு பின்னாடி. அது இப்ப இருக்கான்னு எனக்கு தெரியல. பட் அந்த டைம்ல நான் சொல்றேன். இளங்கோ ஸ்டுடியோன்னு. அந்த ஸ்டுடியோக்கு போனா அஞ்சு ரூபாய்க்கு போடுவாங்கன்னு சொல்லிட்டு, அந்த ஸ்டுடியோக்கு போயிட்டு நாங்க போகும்போதே, அ உனக்கு வேணுமாப்பா, உனக்கு வேணுமாப்பா, உனக்கு வேணுமாப்பா, எல்லார்ட்டையும் காசு கலெக்ஷன் பண்ணி, ஒரு ஆள் அதுக்காக ஒரு ஆள் போயிட்டு, ஆளுக்கு அஞ்சு அஞ்சு ஃபோட்டோ போட்டு அஞ்சு அஞ்சு இன்னைக்கு அஞ்சு ஆஃபீஸ் போணும்.
ம். ஓ, அப்படி பிரிச்சுப்பீங்க.
அப் பிரிச்சுப்போம். இப்ப இருபத்தஞ்சு ரூபா. அஞ்சு அஞ்சு பிரிண்ட் வந்து இருபத்தஞ்சு ரூபா. அப்போ வந்து ஒரு அஞ்சு பேர்கிட்ட அந்த மாதிரி ஒரு நாலு பேர்ட்ட வாங்கி ஒரு நூறு ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு, இதுல அஞ்சு போடுங்கண்ணா, இதுல அஞ்சு போடுங்கண்ணா, இதுல அஞ்சு போடுங்கண்ணான்னு சொல்லி நான் ஒரு தடவை போட்டு வந்திருக்கேன். இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட் அப்புக்குட்டி ஒரு தடவை போட்டு வந்திருக்காரு. நிறைய ஆர்டிஸ்ட் அந்த மாதிரி போகும்போது எதுக்காகனா அந்த ஒரு ரூபா மிச்சம் பண்றோம் பண்ணணுமே அப்படின்றதுனால நாங்க இங்க இருந்து வ- சாலிகிராமத்துல இருந்து கோடம்பாக்கம் போய் நாங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு, ஆனா இன்னைக்கெல்லாம் ரொம்ப வேதனையா இருக்குங்க.
ம்.
மனசு ரொம்ப வலிக்குது. நம்ம அவ்வளோலாம் ஒரு கஷ்டப்பட்டு அப்படிலாம் வந்து முந்நூறு ரூபாய் சம்பளத்துல இருந்து சாப்பாட்டுக்காகலாம் ஒரு சேனல்ல போய் நாங்க வேலை செஞ்சிருக்கோம்.
ம்.
ம்.
ஒரு சேனல்ல சாப்பாட்டுக்காகவே நானு, soori சார்லாம் வேலை செஞ்சு அந்த மாரிலாம் கஷ்டப்பட்டுருக்கோம். ஒண்ணுமே இல்லைங்க. என்னங்க? ஏன் இப்படி மீடியா ஒரு சில மீடியா வந்து ரொம்ப ஒண்ணுமே திறமையே இல்லாத இப்ப சமீபத்தில பார்த்தீங்கன்னா, வடிவுக்கரசி அம்மாவாகட்டும், மிஸ்கின் சார் ஆகட்டும், அவங்கவங்க ஆதங்கத்த சொல்றாங்க. ஏன்னா, அவ்ளோ கஷ்டப்பட்டவங்க, திறமை உள்ளவங்கலாம் இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒண்ணுமே இல்லாதவங்கலாம் இந்த மாரி ஒரு இன்ஸ்டான்னு ஒரு விஷயத்த கையில எடுத்துட்டு வந்து ஏன் இப்படி கேவலப்படுத்தணும்? திரை திரை உலகத்த வெள்ளித்திரைய எதுக்கு இப்படி கேவலப்படுத்துறாங்கன்னே தெரியல.
ம்.
ரொம்ப வலிக்குது. அது வந்து நம நமக்கு சான்ஸ் வரலன்றது ஒரு வேதனை இருந்தாலும், என்னடா ஒரு திறமையே இல்லாத ஒரு ஆள கொண்டாந்து இப்படி நிறுத்துறாங்களே அப்படின்னும்போது ரொம்ப ரொம்ப மனசு வலிக்குது.
ம், ம், ம்.
ஆ சம்டைம்ஸ் ரொம்ப அழ தோணுது. கத்தி ஒரு ஒரு ரூம்குள்ள போயிட்டு கதவ நல்லா சாத்திட்டு, ஓன்னு ஏன்டா கடவுளே இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழணும் போல இருக்கு.
ஆக்சுவலா டைரக்டர்ஸ்க்கெல்லாம் வந்துட்டு அந்த அளவுக்கு இப்போ வந்து அவங்க எப்படி ஒருவேள அவங்க படத்து மேல அவங்களுக்கு நம்பிக்கை குறைஞ்சிருச்சா? ஏன் கேட்கிறேன்னா, இன்ஸ்டால இப்ப யாராவது ட்ரெண்டிங்கா போறாங்கன்னா, உடனே அவங்கள புடிச்சு போடுறது. இந்த Diwakar-லாம் என்னங்க? அவர பார்த்தாலே வெறுப்பா இருக்குங்க. அவர புடிச்சு எதுக்குங்க இந்த மாரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அவர்கிட்ட உண்மையாலுமே அவர் பண்றது காமெடின்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா?
மேடம் நான் வந்து சுத்தி இன்டைரக்ட்டா சொன்னேன். நீங்க பேரோடயே மென்ஷன் பண்ணிட்டீங்க.
<laughs>
நான் தான் சொல்றேனே. ஒண்ணுமே இல்ல. அவர் வந்து சொல்றது வந்து நம்ம நீங்களே சொல்லுங்க. சின்ன வயசுல நம்ம டிராமா காம்படிஷன் இல்லாத ஸ்கூல் எந்த ஸ்கூல் இருக்கு?
ஆஹா, எல்லாத்துலயுமே இருக்கும்.
எல்லாத்துலயுமே இருக்கு. நீங்களும் வேஷம் போட்டிருப்பீங்க. நாமளும் வேஷம் போட்டிருப்போம். ஆன்னு இப்படி உட்கார்ந்துருந்தோம்னா, அப்படி கண்மைலாம் அப்படி வரைவாங்க. எல்லாரும் லிப்ஸ்டிக்லாம் இப்படி போடுவாங்க. அப்படியே போயிட்டு அப்படியே பொம்மை மாரி இப்படி பண்ணிட்டு இப்படி போ எல்லாரோட லைஃப்லயுமே அது இருக்கும். எல்லாரோட லைஃப்லயுமே இருக்கும். அதே மாரி காலேஜ் லைஃப் பார்த்தீங்கன்னா, காலேஜ் லைஃப்லயும் வந்து கல்ச்சர் புரோகிராம் சொல்லிட்டு எல்லா காலேஜ்லயுமே எல்லாருமே அத கிராஸ் பண்ணி தான் நம்ம வந்திருப்போம். ஆனா நான் காலேஜ் லைஃப்ல அப்படி இருந்தேன். நான் ஸ்கூல் லைஃப்ல அப்படி இருந்தேன். யாரு தான்யா இல்ல?
ம்.
யாரு தான் ஸ்கூல் லைஃப்ல நடிக்கல? யாரு தான் வந்து காலேஜ் கல்ச்சர்ல நடிக்கல? எல்லாரும் தான் நடிச்சிருக்காங்க. எல்லாருமா? படுத்துறான் பாருங்க. உண்மையா அந்த அவரு டாக்டர் தான் படிச்சிருக்காரு. அவரு நல் அவர் சொல்றாரு, நான் நல்லா படிச்சிருக்கேன்னு சொல்லி சொல்றாரு.
போய் சேவை பண்ண வேண்டியது தானே?
ஐயோ! சேவ கூட பண்ணட்டுங்க. கலை உலகத்துல வந்து ஏங்க எங்கள டார்ச்சர் பண்றாரு? எங்களுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குங்க. ரொம்ப அசிங்கமா இருக்கு. அவர பேச விட்டுட்டு பின்னாடி எல்லாம் சிரிக்கிறாங்க பாருங்க. ஒருத்தர் மாஸ்க் போட்டுட்டு ஒரு interview ல நான் பார்த்திருப்பேன். மாஸ்க் போட்டுட்டு ஒரு பிரஸ் மீட்ல சிரிச்சிட்டு இருக்காரு.
ம்.
நல்லா தெரியுது அவர் கண்ணுல அந்த சிரிப்பு இருக்கிறது. நமக்கு கண்ணு காமிச்சு குடுக்கும் பாருங்க.
தெரியும், தெரியும். கண்ண காமிச்சிரும்.
நம்ம அழறோமா, நம்ம பாக்குறோமா, நம்ம எந்த லுக்குன்றத நம்மளோட கண்ணு வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. மாஸ்க் போட்டுட்டு அவர் சிரிச்சிட்டு இருக்காரு. அது நல்லா தெரியுது. அவரு ஒரு டாக்டரு. நான் அவர தப்பா சொல்லல. அவருக்கு ஒரு தொழில் இருக்கு. எங்களுக்கு தொழில் இல்ல.
நான் திவாகர் சார வந்து ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். உங்களுக்கு ஒரு தொழில் இருக்கு. நீங்க தயவு செஞ்சு அந்த தொழில பாருங்க. எங்க தொழில வந்து எங்க பொழப்ப கெடுக்காதீங்க. உண்மையா உங்களுக்கு திறமை இருந்துச்சுன்னா கூட நான் வந்து உங்கள welcome பண்றேன். சத்தியமா இல்ல திவாகர் சார். நீங்க தயவு செஞ்சு எங்க கலை உலகத்த விட்டு போயிடுங்க. அவ்வளவுதான். நான் ரிக்வெஸ்ட்டா கேட்கிறேன். நான் உங்கள வந்து ரொம்ப நான் உங்க மனச கஷ்டப்படுத்தணுமோ, வேதனைப்படுத்தணுமோ சொல்லல. உங்களோட கூட பிறந்த சகோதரியா சொல்றேன். நான் அவர்ட்ட கூட பிறந்த சகோதரியா சொல்றேன். நீங்க நடிப்புன்ற பேர்ல எங்களெல்லாம் ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு வர்றீங்க. இருபது வருஷமா இண்டஸ்ட்ரியில நான் இருக்கேன். இருபது வருஷமா இண்டஸ்ட்ரியில இருக்கேன். இப்ப வரைக்கும் படங்கள் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா நம்ம இத பத்தி அவர்ட்ட யாராவது நெறைய மீடியா பேசியிருக்காங்க. பேசும்போது அவர் என்ன சொல்றாரு, நான் என்ன பார்த்து பொறாமப்படுறாங்க. என்ன பார்த்து பொறாமப்படுறாங்க.
பொறாமப்படுறதுக்கு அங்க ஒண்ணுமே இல்லையே மேடம்.
பொறாமப்படலங்க. அவர் ஏன் இப்படி பண்றாரு? ரொம்ப வேதனையில பேசுறோம் நாங்க எல்லாருமே வந்து ரொம்ப திவாகர வந்து திவாகருக்காகவே வந்த interview கூட நீங்க நெனச்சுக்கோங்க. ரொம்ப வேதனைப்பட்டு நான் பேசுறேன். தயவு செஞ்சு நான் சொல்றேன் திவாகர், நீங்க எங்க கலை உலகத்த விட்டு போயிடுங்க. நீங்க தனிப்பட்ட முறையில வந்து இன்ஸ்டா பண்றீங்களா? நீங்க யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்களா? தயவு செஞ்சு அதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு நெறைய ஃபேன்ஸஸ் இருக்காங்க. நெறைய ஆடியன்ஸ் இருக்காங்க. நான் யாரையும் தப்பா சொல்லல. ஆனா நடிப்புன்ற பேர்ல எங்கள அசிங்கப்படுத்தி, எங்கள கொச்சப்படுத்தாதீங்க. எங்க கலை உலகத்துக்கு நீங்க வேண்டாம். அவ்வளவுதான் short And sweet.
Great, great. கண்டிப்பா இந்த விஷயம் அவருக்கு ரீச் ஆகும்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் ஒருவேளை இப்படி இருக்கலாம் மேம். சில பேர் இந்த நெகட்டிவ் ட்ரெண்டிங் அப்படின்வாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணா நம்ம ட்ரெண்ட் ஆயிடலாம். இப்போ ஈவன் பவர் ஸ்டார் சார் கூட வந்து அப்படிதான் பண்ணி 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 கொஞ்சம் வந்து வந்தாரு. ஆனா வந்த வேகத்துல காணாம போயிட்டாரு. I think இவர் அந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்றாரோ?
இல்லங்க. அவரு நான் உண்மைய சொல்றேன். திவாகர் சார் வந்து ரொம்ப இன்னசென்ட். நான் நெனைக்கிறது அப்படிதான். தில்லாலங்கடி படத்துல பார்த்தீங்கன்னா, அவரோட ஆழ் மனசுல யாரோ டாக்டர்ன்னு மனசுல பதிய வச்சுட்டாங்கன்னுவாங்க இல்லையா? அந்த மாரி அவரோட ஆழ் மனசுல யாரோ நீ ஒரு பெரிய நடிகன்னு சொல்லிட்டு பதிய வச்சுட்டாங்க. அதுதான் அவரோட தப்பே. அவரே ஒரு டாக்டர் தான். ஆனா அவரு அத புரிஞ்சுகிட்டு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு ஒதுங்குனாருன்னா நல்லா இருக்கும்.
ஆக்சுவலி நீங்க சொன்ன ஒரு விஷயம் ரொம்ப மதிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஃபீல்டுல ஒரு ஒருத்தவங்க எவ்வளவு விஷயத்த இழந்துட்டு வந்து இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில சாதிக்கணும்னு வருவாங்க சம்பாதிக்கிறதுக்கு.
ஆ, ஆ.
இவருக்கு வந்து துறை இருக்கு, டாக்டர்னு ஒரு ப்ரொஃபஷன் இருக்கு.
இருக்கு, இருக்கு. ஆ இருக்கு.
அதை வந்து யூஸ் பண்ணிக்காம இவர் வந்து சினிமான்ற ஒரு இண்டஸ்ட்ரியை வந்து பிளே கிரவுண்ட் மாதிரி யூஸ் பண்ணி எல்லாரையும் அசிங்கப்படுத்தக்கூடாது.
அசிங்கப்படுத்தி இன்னொன்னு எங்களுக்கெல்லாம் வேற பொழப்பு இல்ல மேடம். உண்மையாலுமே சினிமாவ விட்டா வேற இங்க போய் சம்பாதிச்சுக்கலாம், அங்க போய் சம்பாதிச்சுக்கலாம். அதெல்லாம் எதுவும் இல்ல.
இன்னும் பண்ணவும் முடியாது.
சினிமாவே
ஏன்னா உங்களோட ஃபேஸ் ஸ்கிரீன்ல வந்துருச்சுல.
வந்துருச்சு. இருபது வருஷமா சினிமாவே நம்பி நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். சினிமா போடுற சாப்பாடு தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இ- இவருக்கு நல்ல ஒரு தொழில் இருக்கு. அந்த தொழில பார்க்கலாம்ல. நானு வந்து அவர ரிக்வெஸ்ட்டா தான் சொல்றேன். அவர் இந்த இடத்த விட்டு போனா, அவர் இடத்துல வேற ஒருத்தன் வந்து ஒரு திறமைசாலி வந்து உட்கார்ந்துட்டு, அவன் சாப்பிடுவான்ல.
ம்.
எதுக்கு அவனோட இப்போ அ விஜய் சார் கூட சொல்லியிருக்காரு. நமக்கு நமக்கு ரெண்டு இட்லின்னா, அந்த ரெண்டு இட்லி போன உடனே மூணாவது இட்லி நமக்கு அடுத்தவங்களோட இட்லி நம்ம சாப்பிடக்கூடாது.
அந்த இடத்த அவரு விட்டு குடுத்துட்டு போனாருன்னா, வேற ஒருத்தவங்க நல்லா திறமை உள்ளவங்களோ, இல்ல கஷ்டப்படுறவங்களோ, இல்ல சினிமாவுக்காகவே வாழறவங்களோ, அவங்க வந்து நிரப்பிட்டு போயிடுவாங்க. அதனால நீங்க வந்து கொஞ்சம் உங்க சேனல்ல இத கொஞ்சம் அடிக்கடி வர்ற மாதிரி கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணுங்க.
<laughs> கண்டிப்பா, கண்டிப்பா பண்ணிடுறோம் மேம்.
<laughs>
உங்களோட கோரிக்கை வந்து திரைமொழி நிகழ்ச்சியில நடக்கும்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். ரொம்ப கஷ்டமா இருக்கு மேடம். ஏன்னா, நாங்க நாங்கலாம் ட்ரை பண்ணும்போது அவ்ளோ ஒரு கஷ்டம். சாப்பாட்டுக்கு கஷ்டம். ஒரு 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 ப ரிப்போர்ட்டர் சொல்லியிருப்பாரு. "நீ என்ன soori பத்தி பேசுற? soori பத்தி பேச உனக்கு என்ன தகுதி இருக்கு? அவரு சாப்பிடாம உட்கார்ந்திருக்காரு. எத்தன இடத்துல வெளிய படுத்து தூங்கியிருக்காரு. உனக்கு என்ன தெரியும் soori பத்தின்னு?" சொல்லி ஒரு ரிப்போர்ட்டர் கேட்டிருப்பாரு. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்ம. உ நூத்துக்கு நூறு உண்மையான விஷயம். நாங்க சாப்பாட்டுக்கு காசு இல்லாம அங்க போய், இங்க போய் ஒரு ரூபா திரிஞ்சு, நாலு ரூபா திரிஞ்சு, அஞ்சு ரூபா பொட்டலம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு வர்றதுக்குள்ள, நாங்க வந்து அந்த இது நான் வந்து உண்மையா சொல்றேன் மேடம். எனக்கு வந்து எப்படின்னா, லேடீஸ்ல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டது வந்து நானா தான் இருப்பேன். ஆக்டிங்க்கு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டது நானா தான் இருப்பேன். ஏன்னா, நாம ஒண்ணும் ஹைஃபை ஃபிகர்லாம் கிடையாது. நான் இருக்கிறது உங்ககிட்ட. இப் இப்பயாவது ஒரு நல்ல ட்ரெஸ் போடுறேன். அப்ப எனக்கு நல்ல ட்ரெஸ் போடுறதுக்கு கூட என்கிட்ட காசு கிடையாது. அப்படிலாம் கஷ்டப்பட்டு, அப்படிலாம் வந்து, இன்னைக்கு வந்து அந்த இடத்த என்னால நிரப்ப முடியலன்னும்போது, காசு பணத்துக்கு நான் சொல்லல. எனக்கு காசு பணம் இல்ல நான் சொல்லல. அந்த நடிப்ப நம்பி நம்ம வந்து இன்னமும் நம்ம வந்து போராடிட்டு இருக்கோமே! அப்படின்ற வலி. வேற ஒண்ணும் இல்ல. வலிதான்.
நியாயமானது தானே.
நியாயமான வலி. நம்ம இவ்ளோ கஷ்டப்பட்டு நான் எத்தன தடவ சூசைட் அட்டெண்ட் பண்ணியிருப்பேன் தெரியுங்களா? நெறைய தடவ சூசைட் அட்டெண்ட் பண்ணியிருக்கேன். என்னால நடிக்க முடியல, நடிக்க முடியல, நடிக்க முடியலன்னிட்டு. சும்மாவே தூக்க மாத்திரை எடுத்து சாப்ட்டுருவேன். பத்து மாத்திரை.
ம்.
எனக்கு அப்ப தெரியாது. இவ்ளோ மாத்திரை சாப்பிட்டா சாவாங்க. இவ்ளோ மாத்திரை சாப்பிட்டா சாக மாட்டாங்கலாம் தெரியாது. அந்த வயசுல அந்த ஊ ஊரு அம்மா, அப்பாவெல்லாம் விட்டுட்டு நம்ம இங்க வந்து தனியா கஷ்டப்படுறோமே! என்னடா இது நம்ம இதுலயும் நம்ம ஜெயிக்க முடியலையேன்னு நெறைய தடவ தூக்க மாத்திரை எடுத்து சாப்பிட்டுருக்கேன். அரளி விதை எடுத்து சாப்பிட்டுருக்கேன். ஆனா எனக்கு ஒண்ணுமே ஆவல. நான் எந்திரிச்சு காலையில எழுந்து ஒரு மூணு நாள் தொடர்ந்து தூங்குவேன். நாலாவது நாள் எந்திரிச்சு குளிச்சுட்டு அப்புறம் வேலைய பார்க்க ஆரம்பிச்சுருவேன். அது என்னவோ தெரியல. அது கடவுளோட ஆசீர்வாதமா என்னன்னு எனக்கு தெரியல. அவ்ளோ வலிக்குது மேடம். உண்மையா ரொம்ப வலிக்குது. விட்டா அழுதுருவேன். அந்த அளவுக்கு வலிக்குது. ஃபீமேல் காமெடியனும் ஒரு பக்கம் வர முடியல. திறமை இல்லாதவங்களும் கொண்டாந்து இப்படி நிறுத்துறீங்களேன்ற அந்த ஒரு பெயின் வேற.
ஏன் மேடம் அப்ப கோவை சரளா மேடத்துக்கு அப்புறம் வந்து இண்டஸ்ட்ரியில இப்ப காமெடியன்ஸ் இவ்ளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. எப்படி மேடம் இது போகும்னு நினைக்கிறீங்க?
தெரியல மேடம். இது எந்த லெவலுக்கு கொண்டு போய் விடுறாங்கன்னு தெரியல. வர்றவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா, பாம்பேலருந்து கூட்டின்னு வராங்க, கேரளாலருந்து கூட்டின்னு வராங்க, ஆந்திராலருந்து கூட்டின்னு வராங்க.
ஏன் நம்ம ஊர்ல பொண்ணுங்களா இல்ல?
நம்ம ஊர்ல பொண்ணுங்க இல்லையா? நம்ம ஊர்ல பொண்ணுங்க இல்லையா? இல்ல சினிமாவையே நம்பி வாழுறவங்க எத்தன பேர் இருக்காங்க தெரியுங்களா? இன்னைக்கு வந்து நடிகர் சங்கத்துல முதல் இருக்கிற கோரிக்கையே என்ன தெரியுங்களா? எங்களுக்கெல்லாம் வேலை இல்ல.
ம்.
அதுதான் முதல் கோரிக்கையே வந்து அதுதான். எனக்கு வேலை எ எங்களுக்கான வேலைகள சொல்லுங்க. எங்களுக்கெல்லாம் வேலை இல்ல. யாரு கேட்கிறா?
யாருமே கேட்கறது இல்ல. ஏன்னா எல்லாருமே செட்டில்டு. பண ரீதியாவும் செட்டில்டு, மன ரீதியாவும் செட்டில்டு, பேரு புகழாவும் செட்டில்டு, வேலையிலயும் பிஸியா இருக்காங்க. ஆனா நடு நடு நடுத்தரமான இருக்கோம் பாருங்க எங்களை மாதிரி ஆளுங்க. நாங்க என்ன பண்ணுவோம்? பண ரீதியாவும் இல்ல, வேலையும் இல்ல, பேரு புகழ வச்சுட்டு நம்ம என்ன சாப்பிட்டுட்டு எத்தனை நாள் சாப்பிட்டுருக்க முடியும்? இதுதான் இதுதான் ப்ராப்ளம். இந்த பக்கமும் போக முடியாம, அந்த பக்கமும் போக முடியாம நடுவுல மாட்டிட்டு அதனாலதான் நிறைய ஆர்டிஸ்ட் பாத்தீங்கன்னா சூசைட் பண்ணிக்கிறாங்க.